பீஸ் நறுக்கலை, ரத்த தண்டியாக போட்டுறது.
ஈரல்.
ம், ஒன்றும் அடுக்கவே இல்லை. நீங்கள் போதுமா பார்த்துக்கோங்க. இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? மண்பானையில் சிக்கன் பெப்பர் கிரேவி, ஃபுல்லாக ஸ்பைஸியாக. என்னது அது வந்து குமின் சீட்ஸும் அது என்னங்க சீரகத்தூள், குமின் சீரகத்தூள், சீரகம் பெப்பர் தூள் இரண்டையும் நல்லா அரைச்சி போட்டிருக்கேன்.
குமின் சீஸா? ஓ,
வெறும் அது மட்டும் தான் தெரியும், நல்லா பாருங்கள். அப்புறம் எக் கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இங்கே ஈரல் என்ன குமின் சீட்ஸ், சீரகம்.
ஏதோ குமின் ஏதோ சொன்னீங்க, என்னது அது? குமின் சீட்ஸ்னா சீரகமா?
ம், டக்குனு சீரகம்னு வரல, அதை குமின் சீட்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் காமெடி பண்ணிட்டீங்க. ஏ ஏ ஏ யா ஆ.
ஈரல் அது.
ம், ஈரல் தெரியலையா? My favourite. எனக்கு எல்லாமே எனக்கு ஃபேவரேட்.
நல்ல சிக்கனாக தானே. மாதத்தில் ஒரு நாள் சிக்கன் அவ்வளோதான்.
ஆமாம், யா சிக்கன் எவ்வளோ ஃபேமஸ். ஓகேவா? விட்டலாமா? முதல்ல இதெல்லாம் ஒதுக்கிடணும். அது ரொம்ப ஆர்வமாக தெரியுது பப்பி.
என்ன இருக்கு?
சிக்கன் நான் சமைச்சதுனா பெப்பர் தான் செம்ம தூக்கலாக போட்டிருக்கேன். மழை காலத்துக்கு சளியே பிடிக்காது.
நல்லா.
அப்படி முழுங்கவா?
என்னது ஈரலா முட்டையா?
ம்.
ம். <laughs>
உங்களை ஒரு நாள் வீடியோ எடுத்து போடணும், அதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. வெறும் மிளகா.
ஏன் அவ்வளவுக்கு போட்டு வச்சுருக்க? நீ தானே சமைச்சது.
ஆனால் பெப்பர் கிரேவிக்கு அப்படி தான் போடணும்.
அப்புறம் மிளகா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண.
கம்ப்ளைண்ட் பண்ணல, சுருக்குன்னு இருக்கும்.
ஈரலா?
ம். சுட்டு திங்கிறது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை போட்டு நான் சுட்டுன்னு ஆட்டே போட்டல,
ம்.
நெருப்பில் சுட்டு.
நெருப்பில் சுட்டு.
ஆதி காலத்து முறை, நெருப்பில் சுட்டு சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி
அதுக்கு மேலே பச்சையாக சாப்பிட்டா அந்த மாதிரி சாப்பிட்டு பாரு.
வாய்ப்பில்லை.
சாப்பிட்றது என்ன தைரியமான ஆளாச்சே.
ம் ம் மாட்டேன் மாட்டேன். மிளகா நல்லா கரைஞ்சிருச்சு. ஹார்ட் வேணுமா?
கொடு.
வந்தா இருக்கு கோழிட்டு ஹார்ட்டு.
என்னது அது? நீயே சாப்பிடு.
அது எனக்கு வேணாம்.
அக்கா.
அக்கா.
அக்கா ஏலக்கா எனக்கு அடிச்சு.
எனக்கு அக்கா தான் கிடச்சி.
ஒரு நாளாக நம்ம கடைக்கு வந்து வீடியோ போடுறீங்களா?
கடைக்கா?
ம்.
அங்கே வந்து என்னத்தை போடுறதுன்னா?
நான் என்ன வேலை பார்க்குறேன்?
போடுவோம் ஒரு நாள், கொஞ்சம் டெவலப் ஆகட்டும்.
ம். நான் எவ்வளோ பிஸியாக ஒர்க் பண்ணுறேன், நான் எப்படிப்பட்ட உமன் தெரிஞ்சுக்கணா?
ம். வேண்டாம். கிரேவியெல்லாம் வெறும் சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
இந்த அளவுக்கு நான் இந்த கிரேவி வச்சு ஒரு சண்டா சோறு திம்பேன்.
தின்றுவியா நீ?
கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ கொஞ்சம் நேரம், அப்புறம் கொஞ்சம். நாங்களாம் அவ்வளோ திறமைசாலி. இந்த பண்ணி சட்டி இருக்கும்னா அது வச்சு வச்சு நான் ஒரு நேரம் சாப்பாடு முடிச்சிருவேன், வெறும் கிரேவி வச்சு. தெரியுமா
சரி.
எப்படி?
அப்படித்தான்.
ஐயோ, பட்ஜெட் பிரியாணி வாங்கி தரேன், நீங்கள் வாங்கியே தரல.
சாப்பிட ஒரு நாள் காரடி ரொம்ப வாங்கிட்டு வருவோம்.
ம் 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 சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சாப்பிடு சாப்பிடு.
பப்பி வெயிட்டிங். உங்களுக்கு
வேண்டாம் அத்தா.
பாவம், அது அப்புறம் ரொம்ப நேரமாக காலை சுற்றி சுற்றி வருது. தண்ணி குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடெலாம் நீட்டாக முடிச்சாச்சு. கிரேவி ரெண்டும் செம்ம ஸ்பைசி, மழைக்கு இதமாக இருக்குது. பப்பி வெயிட்டிங். கீழே பாருங்கள் பப்பி.
அவன் சுற்றி நிற்கிறாரு.
பாவம், அது காலையிலேருந்து சமைக்க ஆரம்பிச்சது சுற்றிட்டே தெரியுது. அது கொண்டு வச்சுலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.
என்ன என்கிட்ட சாப்பாடு?
கறி சோறு, கறி சோறு. ஏ கறியங்க, கறியங்க, இங்கே கறியங்க, கறி கறி, இங்கே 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 இருக்கு. அது அது எதுன்னு தெரியல. ஐயோ, மிளகாயெல்லாம் சாப்பிடுது.
அது மணி கோவம் வந்துருச்சு. டேய், எப்பவும் நான் தான் சாப்பிடுவேன்.
சரி சாப்பிடு மணி, நீ கொஞ்சம் சாப்பிடு.